Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ஈவினிங் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு போர்ட்டிக்கோலில் கோலம் போட்டிருந்தது தான் வந்துட்டு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அப்படியே வந்துட்டு நேற்று வந்து நான் ஜாங்கிரி போட்டிருந்த வீடியோவுக்கு வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சா, அதுக்கு வந்துட்டு அப்படியே ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலம் போட்டுகிட்டே வாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். கவிதா சிஸ்டர், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு மறுபடியும் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உண்மையிலேயுமே வந்துட்டு அந்த ஜாங்கிரி நல்லா தான் சிஸ்டர் செஞ்சுருந்தேன். மித்தபடி அளவுகள் வந்துட்டு சொல்கிற அளவுக்குலாம் எனக்கு வந்துட்டு டேலண்ட்டு கிடையாது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்துட்டு நிறையாவும் செஞ்சுட்டு வேஸ்ட் பண்ணவும் மாட்டேனா, கொஞ்சமாக ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்றது மாதிரி அந்த மாதிரி அளவில் தான் வந்துட்டு செய்வேன். அதனால் வந்துட்டு சூப்பராகவே தான் வந்துருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது நம்ம கடையில் வாங்கினாலுமே கூட வந்துட்டு ஒரு 2 ஜாங்கிரி சாப்பிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு திகட்டுறது மாதிரி ஆயிருமா. நான் வந்து செஞ்சுருந்தப்ப கண்டிப்பாக வந்துட்டு என் பையன்லாம் வந்துட்டு 3 4ன்னு கூட சாப்பிட்டான். அந்தளவுக்கு வந்துட்டு நம்ம சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப திகட்டவும் இல்லாமல் ஒரு மாதிரியாக வந்துட்டு போதும் அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் சாப்பிட சாப்பிட வந்துட்டு உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம அந்த டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறப்ப ஸ்மெல்லுமே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம கடையிலலாம் வாங்குறப்ப அந்த ஜாங்கிரி ஸ்மெல் நல்லாயிருக்கும்ல, அதே மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு. அதுவே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் ரொம்பலாம் வந்துட்டு சொதப்பியும் செய்யலை. அப்படியே சொதப்பல் மாதிரி செஞ்சுருந்தாலுமே வந்துட்டு நான் வீடியோவும் கொடுத்துருக்க மாட்டேன். அப்படியே வந்துட்டு நல்லா இல்லைனாலுமே வந்துட்டு நான் வீடியோவில் வந்துட்டு சொல்லவும் செஞ்சுருப்பேன். மித்தபடி வந்துட்டு அளவுகள்லாம் வந்துட்டு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு டேலண்ட் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு அப்படின்னு செய்கிறப்ப வந்துட்டு கம்மியான அளவில் கரெக்டாக வந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு செஞ்சுருவேன். அந்த நம்பிக்கை வந்துட்டு எனக்கு இருக்குது. அதனால தான் வந்துட்டு நான் செய்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கோலம் போட்டு முடித்தாச்சு. கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா சிஸ்டருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.